வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. சரியான துணையை தேடி பிடிப்பதல்ல, கடைசி வரை வாழ் வாழ்வில் சரியான துணையாக இருப்பதற்கு தேடி அமைப்பதே திருமணம். உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடை அளிப்பதோ அல்ல, எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பவர்தான் சிறந்த துணையாக இருக்க முடியும். அந்த துணையின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ அல்ல. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு ஒற்றை வார்த்தை, ஆதரவோடு ஒரு அணைப்பு. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தோன்றச் செய்யும். புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் என்றுமே சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். கணவன் மனைவி உறவு என்பது ஒருவருக்கொருவர் அன்பை மட்டுமே அள்ளி கொடுப்பதற்கு அல்ல. தவறென தெரிந்தாலும் மனதோடு மன்னித்து விட்டு கொடுப்பதில்தான் ஆயுள் மொத்தமும் அடங்கும். நம்பி வந்த பெண்ணை எந்த இடத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே ஆணினமே. அவள் உன் உறவல்ல, உன் உயிரில் பாதி. தள்ளாடும் வயதில் தாங்கி பிடிக்க உறவு இருந்தால் வயதானாலும் என்றுமே நீ வாலிபன். நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ பணம் பதவி தேவையில்லை. அந்த மாதிரி நல்ல வாழ்க்கை துணை இருந்தாலே போதும், வாழ்க்கை சோலைவனமே. இது குறித்த உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.